நடிகர் யோகி பாபு அவர்களின் 100வது திரைப்படம் 2019இல் வெளியான கூர்கா திரைப்படம். நடிகர் சந்தானம் அவர்களின் 100வது திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியான லிங்கா திரைப்படம். நடிகர் வடிவேலுவின் 100வது திரைப்படம் 1999இல் வெளியான தொடரும் திரைப்படம். நடிகர் விவேக் அவர்களின் 100வது திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியான சூப்பர் குடும்பம் திரைப்படம். நடிகர் கருணாஸ் அவர்களின் 100வது திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியான லொடுக்குப்பாண்டி திரைப்படம். நடிகை குஷ்பு அவர்களின் 100வது திரைப்படம் 1997இல் வெளியான பத்தினி திரைப்படம். நடிகை ரேவதி அவர்களின் 100வது திரைப்படம் 2005ஆம் ஆண்டு வெளியான பொன்னியின் செல்வன் திரைப்படம். அடுத்ததாக நடிகை ராதா அவர்களின் 100வது திரைப்படம் 87இல் வெளியான வைராக்கியம் திரைப்படம். நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 90ஆம் ஆண்டு வெளியான அந்தி வரும் நேரம் திரைப்படம். நடிகர் முத்துராமன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 71இல் வெளியான புன்னகை திரைப்படம். நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 74இல் வெளியான பிள்ளை செல்வம் திரைப்படம். நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 67ஆம் ஆண்டு வெளியான சீதா திரைப்படம். நடிகர் விஜயகுமார் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 85இல் வெளியான சுமங்கலி கோலம் திரைப்படம். நடிகர் மோகன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 99இல் வெளியான அன்புள்ள காதலுக்கு திரைப்படம். நடிகர் கார்த்திக் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 98இல் வெளியான உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் திரைப்படம். நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2008ஆம் ஆண்டு வெளியான புதுப்பாண்டி திரைப்படம். நடிகர் ஜனகராஜ் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 89இல் வெளியான அபூர்வ சகோதரர்கள் திரைப்படம். நடிகர் சரத்குமார் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2006ஆம் ஆண்டு வெளியான தலைமகன் திரைப்படம். நடிகை KR Vijaya அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 73இல் வெளியான நத்தையில் முத்து திரைப்படம். நடிகை சரோஜா தேவி அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 67இல் வெளியான பெண் என்றால் பெண் திரைப்படம். நடிகை ஜெயலலிதா அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 74இல் வெளியான திருமாங்கல்யம் திரைப்படம். நடிகர் மோகன்லால் நடித்த 100வது திரைப்படம் 86இல் வெளியான நின்னிஷ்டம் என்னிஷ்டம் எனும் மலையாள திரைப்படம். நடிகை ஜெயசித்ரா அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 82இல் வெளியான நாயக்கரின் மகள் திரைப்படம். நடிகர் பிருத்திவிராஜ் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2018ஆம் ஆண்டு வெளியான கூடே எனும் மலையாள திரைப்படம். பழைய நடிகர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2005ஆம் ஆண்டு வெளியான மந்திரன் திரைப்படம்.
நடிகை சாவித்ரி அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 62இல் வெளியான கொஞ்சும் சலங்கை திரைப்படம். அடுத்ததாக நடிகை ரோஜா அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2000வது ஆண்டு வெளியான பொட்டு அம்மன் திரைப்படம். அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 85இல் வெளியான ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படம். அடுத்ததாக நடிகர் சிவகுமார் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 79இல் வெளியான ரோசாப்பு ரவிக்கைக்காரி திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 91இல் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 68இல் வெளியான ஒளிவிளக்கு திரைப்படம். அடுத்ததாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியான தோஸ்த் திரைப்படம். நடிகர் பிரபு அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 94இல் வெளியான ராஜகுமாரன் திரைப்படம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 99இல் வெளியான மன்னவரு சின்னவரு திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 81இல் வெளியான ராஜபார்வை திரைப்படம். நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 83இல் வெளியான உருவங்கள் மாறலாம் திரைப்படம். நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியான தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படம். நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 89இல் வெளியான வாத்தியார் வீட்டு பிள்ளை திரைப்படம். நடிகர் அக்ஷய்குமார் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2013இல் வெளியான பாஸ் திரைப்படம். நடிகர் அருண் பாண்டியன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2002ஆம் ஆண்டு வெளியான தேவன் திரைப்படம். நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 64இல் வெளியான நவராத்திரி திரைப்படம். நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 91இல் வெளியான இந்திரஜித் திரைப்படம். நடிகர் சஞ்சய் தட் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2006ஆம் ஆண்டு வெளியான தத்தாஸ்டு திரைப்படம். அடுத்ததாக நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 88இல் வெளியான ட்ரினேட்ருடு எனும் தெலுங்கு திரைப்படம். அடுத்ததாக நடிகர் பாலகிருஷ்ணா அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2017இல் வெளியான கௌதமபுத்திரா சட்டகர்ணி எனும் தெலுங்கு திரைப்படம். அடுத்ததாக நடிகர் அஜய் தேவ்கான் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியான சிவாய் திரைப்படம். அடுத்ததாக நடிகர் சுமன் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியான ஐயப்பா கடகாஷம் எனும் தெலுங்கு திரைப்படம். அடுத்ததாக தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் 2009ஆம் ஆண்டு வெளியான மகாத்மா திரைப்படம். நடிகர் நாசர் அவர்களின் 100வது திரைப்படம் 92இல் வெளியான தலைவாசல் திரைப்படம். அடுத்ததாக நடிகை ஸ்ரீபிரியா அவர்களின் 100வது திரைப்படம் 82இல் வெளியான தனிக்காட்டு ராஜா திரைப்படம்.